இப்போது காலம் சார்ந்த கணக்குகளில் செகண்ட் சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு குடியரசு தினம் வெள்ளிக்கிழமை வந்துச்சுன்னா சுதந்திர தினம் என்ன கிழமை வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு குடியரசு தினம். குடியரசு தினம் அப்படின்னாலே ஜனவரி, சுதந்திர தினம் அப்படின்னாலே ஆகஸ்ட். அப்போ ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் வரை நம்ம எழுதணும். February, March, April, May, June, July, August. ஓகேவா? இப்போ ஜனவரியில் அவங்க குடியரசு தினம் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? இருபத்தி ஆறு. அப்போ ஜ ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம். ஜனவரியில் எத்தனை நாள் மொத்தம் இருக்குது? முப்பத்தோரு நாள். அதில் நமக்கு கொடுக்கப்பட்ட இருபத்தாறை கழிச்சிட்டோம்னா பேலன்ஸ் எவ்வளவு? அஞ்சு. இப்போ ஃபெப்ரவரி அப்படின்னோடனே நமக்கு டவுட் வரும், இருபத்தி எட்டா இருபத்தொம்போதா? அப்போ அது என்ன வருஷம்? என்ன வருஷம் கொடுத்துருக்காங்க? Nineteen ninety six. அப்போ அதை நம்ம ஃபோரால் என்ன செய்யணும்? டிவைட் பண்ணி பார்க்கணும், அது லீப் இயரா இல்லையான்னு. நாங்கள் பதினாறு, பேலன்ஸ் வந்து மூணு, முப்பத்தொம்போது, ஒம்பத் நாங்க முப்பத்தாறு, பேலன்ஸ் மூணு, முப்பத்தாறு, ஒம்பத் நாங்க முப்பத்தாறு, மீதி எவ்வளோ வருது? ஜீரோ. அப்போ இது என்ன வருஷம்? லீப் வருஷம். இப்போ லீப் வருஷத்துக்கு இருபத்தொம்போது நாள் இருக்கும், அதனால் இது இருபத்தி ஒம்பது. மார்ச்சுக்கு முப்பது, ஏப்ரல் சாரி மார்ச்சுக்கு முப்பத்தொன்று, ஏப்ரலுக்கு முப்பது, மேக்கு முப்பத்தொன்று, ஜூனுக்கு முப்பது, ஜூலைக்கு முப்பத்தொன்று, ஆகஸ்ட்டுக்கு முப்பத்தொன்றுன்னு போட்டுறக்கூடாது. ஆகஸ்ட்டுக்கு இங்கே சுதந்திர தினம்னு கொடுத்ததுனால பதினஞ்சு வரை தான் கணக்கு. இப்போ இதை எல்லாத்தையும் என்ன செய்யணும்? கூட்டணும். கூட்டலாமா? அஞ்சு ஒம்போதும் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, மிச்சம் ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஏழு பத்து பதிமூணு பதினாறு பத்தொம்போது இருபது. அப்போ மொத்த நாட்கள் எவ்வளவு? இரநூத்தி ரெண்டு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, என்ன கிழமை கொடுத்துருக்காங்க? வெள்ளிக்கிழமை கொடுத்துருக்காங்க. அப்போ வெள்ளிக்கிழமைக்கு என்ன மட்டு எண்? வெள்ளிக்கிழமைக்கு ஞாயிறுக்கு ஜீரோ, திங்களுக்கு ஒன்று, செவ்வாய்க்கு ரெண்டு, புதனுக்கு மூணு, வியாழனுக்கு நாலு, வெள்ளிக்கு அஞ்சு. அப்போ இங்கே வந்திருக்க டோட்டலோட நம்ம இந்த அஞ்சை கூட்டினோம்னா இரநூத்தி ஏழு. அதை என்ன செய்யணும்? ஏழால் டிவைட் பண்ணணும். ஈரேழு பதினாலு, பேலன்ஸ் ஆறு, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, பேலன்ஸ் நாலு. இப்போ இந்த நாலு என்ன என்னன்னு பார்க்கணும். ஞாயிறுக்கு ஜீரோ, திங்களுக்கு ஒன்று, செவ்வாய்க்கு ரெண்டு, புதனுக்கு மூணு, வியாழனுக்கு தான் நாலு. அப்போ அவங்க கேட்டிருக்க சுதந்திர தினம் என்னைக்கு வருது? வியாழக்கிழமை வருது.